Kabaddi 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 kabaddi.
Toss won by Mela Pudugram, choice right.
Sandana Kotanji Pullangi More Pulli Patakadu Kabaddi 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 kabaddi.
Pudugramam 2 point. Pudugramam 2 point. Pudugramam 7, youngster 7.
புதுக்கிராமம் சூப்பர். புதுக்கிராமம் மேலும் ஒரு புள்ளிகளை பெற்று தனது பதிவை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. புதுக்கிராமம் மேலும் ஒரு புள்ளிகள். புதுக்கிராமம் 10, யங்ஸ்டர் 7. 10. புதுக்கிராமம் 14 புள்ளிகள், யங்ஸ்டர் மேலக்கூனியூர் 8 புள்ளிகள். Side change. என்னமா?
kabaddi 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 kabaddi.
கடைசி 5 நிமிடங்கள். கடைசி 5 நிமிடங்கள். புதுக்கிராமம் மேலும் ஒரு புள்ளிகளை பெற்றுள்ளது. போஸ் ஆர்மி புதுக்கிராமம் மேலும் 2 புள்ளிகள். 18 18-8.
வேற வழியில ஏடி போட்டுதான் ஆகணும். ஒரு மேட்சை
அவுட் பிளேயர் உட்காருங்க. அவுட் பிளேயர் உட்காரு.
கடைசி 4 நிமிடங்கள்.
மத்த டீம் பிளேயர்ஸ் வெளியே போயிரு, தள்ளி பின்னாலே லைன் நம்பர் பின்னால நிக்க விடாத, அங்க கீழே கிளியர் பண்ணு. வெளிச்சம் தெரிய மட்டும் பாரு.
தம்பிகளா கொஞ்சம் பின்னாடி வாங்க, தயவு செய்து கம்புக்கு பின்னாடி வந்து லெஸ்லி.
கீழே உட்கார்ந்துக்கங்க. வெளிச்சம் தெரியாது, வெளிச்சத்தை மறைக்க கூடாது.
ஏழே இவனே சர்மா
போனஸ் மேல புதுக்கிராமம் 18, யங்ஸ்டர் 12. அடுத்த அணி சிங்கம்பட்டி ஏ போஸ் ஆர்மி புதுக்குடி. இரண்டு அணியும்
சிங்கம்பட்டி ஏ போஸ் ஆர்மி புதுக்குடி உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கடைசி 3 நிமிட ஆட்டம். கடைசி 3 நிமிட ஆட்டம்.
டைமை குறைச்சாரு. போனஸ் கை காமிச்சார்லா? ஆமாம்,
ஆன் பண்ணிட்டியா?
போனஸ் கை காமிச்சாரு.
அது கொஞ்சம் முடியாது, கொண்டு வர சொல்ல,
ஆமாம்,
சீக்கிரம் வர சொல்ல. ஆனா பெரட்டானோடா மேட்ச் முடிய போகுது.
இவனை தானே புது கிராமம்.
சீக்கிரம் சொல்லு.
கடைசி 2 நிமிடங்கள்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். சிங்கம்பட்டி ஏ புதுக்குடி உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். சிங்கம்பட்டி ஏ புதுக்குடி உடனடியாக ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்ததாக ஆடுகளத்தில் ஆட இருப்பவர் சிங்கம்பட்டி ஏ பாப்பா போஸ் ஆர்மி புதுக்குடி.
கடைசி 1 நிமிட ஆட்டம். 22-14.
புதுக்கிராமம் 22 இவங்க 14.
14. மேல புதுக்கிராமம் வெற்றி பெற்றது 25 புள்ளிகள் பெற்று. புதுக்கிராமம் ரன்னர் அப் ஸ்டேஜுக்கு போக கேட்டுக்கொள்கிறோம்.
யங்ஸ்டார்ஸ் அப்படியே ஸ்டேஜுக்கு போயிருங்கண்ணே. என்ன யங்ஸ்டார்ஸ் அப்படியே ஸ்டேஜுக்கு போயிட்டு போயிருங்கண்ணே. ரன்னர்ஸ் அப்படியே யங்ஸ்டார் ஸ்டேஜுக்கு வராங்க. baba_saheb_makkal_iyakkam.
Runners அணியின் கேப்டன் மேடைக்கு வரவும். ராஜாண்ணா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.